السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، كل من عليها فان، صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: يقبض العلم بقبض العلماء، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய allah சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை உங்கள் முன்னால் நின்று உரையாற்றக்கூடிய பாக்கியத்தை allah வழங்கி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம ரொம்ப கனத்த உள்ளத்தோடு நின்று கொண்டிருக்கின்றேன். ஆக்சுவலா நான் இன்னைக்கு பேச நினைச்சு இருந்த விஷயங்கள் வேற. கடந்த வாரம் நான் துபாயில என்னுடைய உறவினர் ஒருவரை சந்தித்த பொழுது அவர் என்னிடத்துல கேட்டார், அதாவது நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்றன, மதரசாக்களுக்கு செல்கின்றன, அங்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கங்கள் போதிக்கப்படுகின்றன, அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன. இந்த சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய விஷயங்களை அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் எப்படி நாம் கொண்டு வருவது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். எந்த பள்ளிக்கூடத்திலும் சரி, எந்த மதரசாவிலும் தீய விஷயங்கள் போதிக்கப்படுவதில்லை. அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையான நல்ல விஷயங்கள் தான் போதிக்கப்படுகின்றன. ஆனால் அந்த போதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் இந்த குழந்தைகளின் வாழ்க்கையில் செயல்களாக உருவெடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். சரி, இது ஒரு நல்ல கேள்வியாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு இதையே ஒரு தலைப்பாக வச்சு நாம ஒரு ஜும்மாவுல நம்முடைய பள்ளிக்கு வரக்கூடிய மக்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல சில விஷயங்களை சேகரித்துக் கொண்டிருக்கும் பொழுது வேறொரு விஷயம் குறுக்கிட்டது. அதாவது இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? ஒரு மூமின் சரியான மூமினாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றானா? ஒரு மூமின் மற்ற மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகளை சரியான முறையில் வழங்கிக் கொண்டிருக்கின்றானா? அதில் நிறைய குறைபாடுகள் இருக்கின்றன. சிலர் தன்னுடைய தகுதியை மீறி தாம் எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டுமோ அதை மீறி நடந்து கொள்கிறார்களே, அதனால் மற்றவர்களின் உள்ளங்களை புண்படுத்துகிறார்களே, இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் ஆயிற்றே. மூமின்கள், ஒரு muslim என்று சொன்னால் அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன பில்லிசானிஹி வ யதிஹி. ஒரு muslim சொன் ஒரு muslim என்று சொன்னால் யார்? எந்த muslim பிற முஸ்லிமிடமிருந்து நாவாலோ கரங்களாலோ எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாமல் ஆகின்றானோ அவன்தான் உண்மையான muslim என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அத்தகைய ஒரு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நிறைய பேர் அந்த விஷயங்களில் மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிறார்களே. அப்ப இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். ஒரு muslim முஸ்லிமாக வாழ வேண்டும். அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமைகளுக்கு உட்பட்டு அவன் நடந்து கொள்ள வேண்டும். அதை மீறி நடந்து மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது, அவர்களின் உள்ளத்தில் வேதனையை உருவாக்கி விடக்கூடாது என்ற ஒரு விஷயத்தை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இப்படியெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு வந்த இந்த செய்தி இருக்கிறதே உலுக்கி விட்டது. அப்படியே ஒரு ஆலிம் உருவாவது என்று சொன்னால், ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆலிம் உருவாவது என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல. அதுல நிறைய பேருடைய உழைப்பு அடங்கி இருக்கிறது. முதலில் அவர்களின் பெற்றோர்கள் மனது வைக்க வேண்டும். முதலில் அந்த ஆலிமுடைய பெற்றோர்கள் மனது வைக்க வேண்டும், நம்முடைய குழந்தையை ஒரு ஆலிமாக ஆக்க வேண்டும் என்பதாக. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி நினைக்கிறது இல்லை. எல்லாரும் தங்களுடைய குழந்தைகளை நல்ல படிப்பாளியா, நல்ல கிராஜுவேட்டா ஆக்கணும், இன்ஜினியர், டாக்டர் அப்படிதான் சிந்திக்கிறோமே தவிர, ஆக்க வேண்டும் தான், சமுதாயத்திற்கு அவர்கள்லாம் தேவை இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு ஆலிமுடைய பங்கு இருக்கிறது இந்த சமுதாயத்திற்கு ரொம்ப தேவையானதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஆலிம், அருமையானவர்களே, அந்த ஆலிமை உருவாக்குவதில நிறைய பேருடைய பங்கு இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹ்வுடைய அருள் அதிலே அடங்கி இருக்கிறது. காரணம், allah ஒருவனுக்கு ஒரு நன்மையை செய்ய நாடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு மார்க்க ஞானத்தை வழங்குகிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் அடங்கி இருக்கிறது, அவருடைய பெற்றோர்களின் சிரமங்கள் அதிலே பொதிந்திருக்கின்றன. அந்த ஆலிமை, அந்த மனிதரை ஒரு மதரசாவில போய் சேர்த்து விடும் பொழுது அந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்கள் எவ்வளவு சிரமங்களுக்கு ஆட்பட்டு இன்றைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மதரசாவுமே ஒரு செல்வ செழிப்போட இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் தான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்களின் சிரமங்கள், அவர்களுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களின் அர்ப்பணிப்புகள், அந்த அர்ப்பணிப்பு இல்லைன்னு சொன்னாக்க இன்னைக்கு சமுதாயத்துல வந்து இவ்வளவு ஆலிம்கள் உருவாகி இருக்க முடியாது. இப்படியாக ஒவ்வொரு கட்டத்தை நாம் பார்த்து கொண்டே சென்றோம் என்று சொன்னால் ஒரு ஆலிமை உருவாக்குவது என்பது இந்த சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய விஷயம்.
இப்படி உருவாகி அந்த ஆலிம் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்து இந்த சமுதாயத்திற்காக சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்வது என்பது இருக்கிறதே, நிச்சயமாக அது ஒரு உணர்வுள்ள, ஈமானிய உணர்வுள்ள யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயம். அருமையானவர்களே, அவர்களை பார்த்தவர்கள், அவர்களின் முன்னால் நேற்று வரை இருந்து பாடம் கற்றுக்கொண்ட அந்த மாணவர்களின் மனோநிலை எப்படி இருக்கும்? அந்த ஊர்க்காரர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அந்த பள்ளியினுடைய இமாம் அவருக்கு பின்னால் நின்று தொழுதவர்களின் மனோநிலை எப்படி இருக்கும்? இவங்க இது ஒரு வீட்டு நிகழ்ச்சிக்காக போயிட்டு வர்றாங்க, ஒரு புது வீடு குடி போவதற்காக. அந்த குடி அந்த வீட்டுக்காரருடைய மனோநிலை எப்படி இருக்கும்? என்னடா நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகும்போது இப்படி ஆகி போயிடுச்சு அப்படிங்கிட்டு. இவையெல்லாம் மீறி அவர்களின் குடும்பத்தார்கள் மனோநிலை, அவர்களின் குழந்தைகளின் மனோநிலை, அருமையானவர்களே, ஒவ்வொன்றாக அப்படி நினைத்து பார்க்க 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 அருமையானவர்களே உள்ளம் வேதனைப்படுகிறது. allah அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும், அவர்களின் பாவங்களை மன்னித்தருள வேண்டும். allah அவர்களின் செயல்பாடுகளில் குறைகள் இருந்தால் அவற்றை மன்னித்து முழுமையாக அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். allah அவர்களுக்கு சுவனத்தை வழங்க வேண்டும். குறிப்பாக அவரின் குடும்பத்தார்களுக்கு allah பொறுமையை வழங்க வேண்டும். அருமையானவர்களே, நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதாவது நம்முடைய வாழ்க்கை ஒரு சுருங்கிய வட்டம். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதாவது இன்னைக்கு நாம சந்தோஷமா இருக்கிறோம், ஆரோக்கியமா இருக்கிறோம், செல்வ செழிப்போடு இருக்கிறோம், இதுவரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்படியே நாம எழுந்துருவோம் அப்படின்னு யாரும் நினைச்சுக்கிட வேண்டாம். அருமையானவர்களே, நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. இல்ல நேற்று நைட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது நினைச்சு பார்த்திருப்பாங்களா இப்படி ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்படும் என்று சொல்லி? நிச்சயமாக நினைத்திருக்க மாட்டார்கள். சந்தோஷமாக பல பல கனவுகளோடு அவர்கள் வந்து கொண்டிருந்திருப்பார்கள். அவற்றுக்கெல்லாம் முடிவு ஏற்பட்டு விட்டது. அருமையானவர்களே, நம்முடைய ஒவ்வொருவருடைய நிலையும் இதுதான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்நாள் போக போக, நம்முடைய வயது ஏற ஏற, ஒவ்வொரு நாட்களும் கடந்து செல்ல செல்ல அருமையானவர்களே, நாம் ஒரு முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நேரத்திலும் நினைத்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஒரு கபரை அவர்கள் கடந்து சென்றார்கள் என்று சொன்னால், ஒரு கபர் இருக்கக்கூடிய இடத்தை அவர்கள் பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் கதறி கதறி அழுவார்களாம். அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் கேட்பார்களாம், கபரை பார்த்தா நீங்க இவ்வளோ அழுகிறீங்களே, இதற்கு பிறகு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. கபருக்கு பிறகு ஒரு மனிதனுக்கு மறுமை வாழ்வு என்று ஒன்று இருக்கிறது, அங்கே கேள்வி கணக்கன் ஒன்று இருக்கிறது, சிராத்துல் முஸ்தகிம் பாலம் என்று ஒன்று இருக்கிறது, சொர்க்கம் நரகம் என்று ஒன்று இருக்கிறது. இவையெல்லாம் மீறி அவையெல்லாம் கொடுக்காத ஒரு சோகத்தை, ஒரு அச்சத்தை உங்களுக்கு இந்த கபர்கள் உங்களுக்கு கொடுக்கின்றனவே காரணம் என்று கேட்கும் பொழுது கண்ணியத்திற்குரிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்களாம், அவ்வலு மனாசில் ஆஹிரா, இந்த கபர் இருக்கிறதே மறுமையினுடைய வீடு, மறுமையினுடைய நீண்ட நெடிய வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்குரிய முதல் தளமாக இருக்கின்றது, முதல் வீடாக இருக்கின்றது. இந்த வீட்டில் நுழையக்கூடியவர்கள் அங்கு கேட்கப்படக்கூடிய அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், மன் ரப்புக்க மன் நபியுக்க ஒமா தீனுக்க என்ற இந்த கேள்விகளுக்கு உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய நபி யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உனக்கு போதித்த அந்த quran எது என்றெல்லாம் கேள்விகள் கேட்கப்படுமே. அந்த கேள்விகளுக்கு அந்த மனிதன் சரியான பதிலை சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எல்லை இல்லாத அந்த வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பித்து விடும். அருமையானவர்களே, அந்த கபரிலே வைக்கப்பட்ட அந்த மனிதன் சரியான அந்த பதிலை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு முதலிலே நரகத்தை காண்பிக்கப்படுமா. இதுதான் உன்னுடைய இடமாக இருந்தது, ஆனால் நீ சரியான பதிலை சொன்ன காரணத்தினால் உனக்கு இது மாற்றப்பட்டு சுவனத்தை காண்பிக்கப்பட்டு இதுதான் நீ இருக்கக்கூடிய இடம் என்பதாக சொல்லப்படுமாம். அந்த சுவனத்திலிருந்து ஒரு அழகிய பெண், ஒரு ஹூருல் ஐன் இறங்கி அப்படியே நடந்து அந்த மனிதனை நோக்கி வருவாராம். மனிதனை நோக்கி வந்தவுடனே அந்த மனிதன் அந்த பெண்ணினுடைய அழகில் மயங்கி அவள் அணிந்திருக்கும் ஒரு மாலை, ஒரு முத்து மாலையை எட்டி பிடிப்பதற்காக சென்ற செல்லும் பொழுது அந்த பெண் விலகிச் செல்வார்களாம். அந்த ஹூருல் ஐன் விலகிச் சென்று உங்களுடைய நேரம் இன்னும் கொஞ்சம் மீதி இருக்கிறது என்பதாக சொல்லி விலகும் பொழுது அவருடைய கை அந்த மாலையில் பட்டு மாலை அறுந்து கீழே சிதறிவிடும் அந்த முத்துக்கள். இருவரும் சேர்ந்து அந்த முத்துக்களை ஒன்றாக சேகரிப்பார்களாம். அந்த முத்துக்களை ஒவ்வொன்றாக சேகரித்து முடிக்கும் பொழுது கியாமத்து நாள் துவங்கி இருக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை அமைந்திருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக அமைந்து விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை, நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கின்றது. அந்த நீண்ட வாழ்க்கையில வாழ் அந்த ஊழூழி காலம் நாம் சிரமத்தில் கஷ்டத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்து பார்த்தால் எவ்வளவு பயங்கரமாக இருக்கின்றது. அந்த பயங்கரத்தை நினைத்துத்தான் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி கதறி அழுவார்களாம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஒரு முடிவை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த முடிவு நல்லதாக ஆக வேண்டும் என்று சொன்னால் இன்றிலிருந்தே, இந்த கணத்திலிருந்தே நாம் முடிவெடுக்க வேண்டும். இனிமேல் என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையாக, கண்ணியத்திற்குரிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வாழ்க்கையை எனக்கு சொல்லி தந்திருக்கின்றார்களோ அந்த வாழ்க்கையை பின்பற்றி பின்பற்றி நடக்கக்கூடியவனாக நான் ஆக வேண்டும் என்ற அந்த முடிவை இன்றிலிருந்து நாம் எடுத்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மறுமை வாழ்வு வெற்றிகரமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்தக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அவர்களின் ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆகக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இப்படியாக பல பாக்கியங்கள் நமக்கு காத்துக் கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய இமாம் அவர்கள், நம்முடைய ஹத்தீப் அவர்கள் தொழுகையிலே ஓதினார்களே, இன்னல் முத்தகீன மஃபாஸா ஹதாயிக வ அனாபா, முழுவதும் அந்த சுவனத்துடைய வாழ்க்கையை பற்றி தான் அந்த ஆயத்துகளிலே சொல்லப்பட்டது. அருமையானவர்களே, அத்தகைய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் இன்றிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சீரானதாக, நேரானதாக, முறையானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.